நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கலர்கள் வச்ச கம்மல் வந்து இப்போ வேலை முடிச்சு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா 9 கலர் வந்து வந்திருக்கு. அந்த கலர் எடுத்து உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக இப்போ வந்து நான் சொல்லிக்கிட்டே வர்றேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து எப்போவுமே கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி இந்த வீடியோவுக்கு நம்ம என்ன கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்து மோதிரம் தான் கொடுத்துருக்குறோம். இந்த முத்து மோதிரத்தை எப்படி நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டாக யார் கமெண்ட் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து நம்ம இந்த மோதிரத்தை வந்து கொடுக்குறோம். என்ன கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவோட கடைசியிலாவது இடையிலையாவது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியே வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. என்ன கேள்விங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன். அதுக்கு வந்து கரெக்டான பதில் கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டாக சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த மோதிரத்தை வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் கிவ்வே கிஃப்ட்டை வந்து அவங்க வீட்டுக்கே வந்து நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த முத்து மோதிரம் வந்து ஒரு அருமையான முத்து மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 50 ருபீஸ். இது தனியாக வேணும்னாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதை வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக இந்த வீடியோவில் கொடுக்குறோம். என்ன கேள்விங்கிறத அப்படியே வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அப்படியே வீடியோக்குள்ளே போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி செட்டு வந்து அவைலபிள் இருக்குது. ஜிமிக்கி, முத்து ஜிமிக்கி, முத்து மாட்டல், முத்து வச்ச ஒரு டாலர் செயின். கீழே பாருங்கள், அதே முத்தில் மோதிரம். இது வந்து செட்டாக வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த செட்டு எப்படி முதல்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நல்லா சூப்பராக எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். டாலர் பாருங்கள், மகாலட்சுமி டாலரு. மேலே இருக்கிற கம்மல் பார்த்தீங்கன்னாலும் மகாலட்சுமி கம்மல் தான். இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா மோதிரமும் முத்து மோதிரமாகவே கொடுக்குறோம். மாட்டலும் உங்களுக்கு முத்து மாட்டல் அந்த மாதிரியே கிடச்சிரும். மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே செட்டாகவே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு முத்து டைப்லேயே கிடச்சிரும். மோதிரம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மோதிரம் பார்த்தீங்கன்னா முத்து மோதிரம் தான். டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாலர் கீழே பாருங்கள் முத்து தொங்கல் இருக்கும். மேலே இருக்கிற கம்மல் அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். மாட்டல் அருமையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இப்படி செட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 700க்கு தான் கொடுக்குறோம். மொத்த செட்டுமே இந்த அவ்வளவுமே பார்த்தீங்கன்னாலே வெறும் 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ண தெரியாங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? இதே மாதிரி ஒரு சின்ன செட்டு அந்த மாதிரி அதுவும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி மாட்டல், இந்த மாதிரி கம்மல் வச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 300 300 ரூபாய்க்கே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மாட்டல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 அடுக்கு அந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே முத்துத்தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். வெறும் 300 ரூபாய்க்கே வந்து நம்ம இது கொடுக்குறோம். கம்மலும் பார்த்தீங்கன்னாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீழே பாருங்கள், கம்மல் கீழே ஃபினிஷிங் அருமையாக இருக்கும். முத்து தொங்கல் வச்சு இந்த மாட்டல், த்ரில்லியன் மாட்டல், இது மொத்தமே சேர்த்தே பார்த்தீங்கனாலே வெறும் 300க்கே கொடுக்குறோம். கம்மலோட சேர்த்து 300 தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ண தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு அழகான த்ரில்லியன் மாட்டலோட சைடு மாட்டலோட உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா சார் நண்பர்களே? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க அந்த கலர் கம்மல், இதை வந்து என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறது வந்து வரிசையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பிளாக், அதுலேருந்து பார்ப்போம். பிளாக் கலரில் வந்து நம்மக்கிட்ட இந்த கம்மல் வந்து அவைலபிள் இருக்குது. கம்மல், இந்த கம்மல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கம்மல் பார்த்திங்கன்னா ஐம்பொன் கம்மல் தான் நம்ம சொல்லியிருந்தோம் ஆரம்பத்தில் இருந்தே. இது வந்து கொஞ்ச நாள் ஸ்டாக் கிளியராக இருந்துச்சு. அதுவும் பத்தாமல் பார்த்தீங்கன்னா கலரும் ஒன்று ரெண்டு கலர் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு 9 கலர் பக்கம் அவைலபிளாக இருக்குது. பிளாக் கலர் பார்த்தீங்க. அடுத்து பாருங்கள் ரெட்டு. அப்படியே உங்களுக்கு ஜோடி ஜோடியாக எடுத்து காமிச்சிடுறேன். ரெட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இது சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ரூபி கலர்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ரெட்டு வந்து அடுத்து வரும், அதில் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ரூபி. அடுத்து பாருங்கள், இது வந்து க்ரீன். உங்களுக்கு அப்படியே ஜோடி ஜோடியாக டக்கு டக்குன்னு அப்படியே எடுத்து காமிச்சிடுறேன். உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுக்க தெரிஞ்சால் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன கலர் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஜோடினாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இப்போ தான் வேலை முடிச்சு வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட்டு. அப்போ அதை காமிச்சது வந்து ரூபி. அதுவும் ரெட்டு டைப்பில் இருக்கும். ஆனால் அது வந்து ரூபி கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெட் கலர். உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான், 100 ரூபா தான். 9 கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. என்னென்ன கலர் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வரிசையாக நான் எடுத்து காமிச்சிக்கிட்டே வர்றேன் பாருங்கள். கம்மல் இது வந்து முத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். முத்து வச்ச இந்த கம்மல் நம்ம காமிக்கிற எல்லா கம்மலுமே பார்த்தீங்கனாலே வெறும் 100 ருபீஸ் தான். எல்லா கலருமே எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். இது வந்து பாருங்கள் பவளம், பவளத்துலேயும் அவைலபிள் இருக்குது இந்த கம்மல். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளும் ஒரு 2 வருஷமாக எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் இந்த கம்மல். எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் நம்ம இதை நிப்பாட்டலாம் அப்படின்னு பார்த்தாலும் எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் இதே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால் மறுபடியும் நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம், கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். இந்த கலர் வந்து பர்பிள் கலரு. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 100 ரூபா தான்.
அடுத்தடுத்து எல்லாருமே இதை வந்து நல்லா உழைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால இதை மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க. இதை நம்ம ஸ்டாக் நிப்பாட்டலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். சரி, எல்லோரும் கேட்குறீங்கிறதுக்காக மறுபடியும் கொண்டு வந்து காமிச்சிருக்கிறேன். வீடியோவில் காட்டுறேன்னு வேறு சொல்லியிருந்தேன். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து ரோஸ் கலர். இந்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், இது அப்படியே ஒரு ஏற்ற மாதிரி என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் காமிக்கும். அந்த மாதிரி வந்து இந்த கல் வந்து இந்த ஸ்டோன் வந்து அப்படி இருக்கும். சரிங்களா? ஆனால் இதோட ஒரிஜினல் கலர் வந்து ரோஸ் கலர் அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், மஞ்சள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மஞ்சள் கலர் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ் தான், 100 ரூபா. உங்களுக்கு எல்லா கலருமே கையில் எடுத்து காமிச்சிட்டேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். ஒரு 9 கலர் இப்பொழுதைக்கு வேலை முடித்து வந்திருக்குது. அதனால் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 கலர் இருக்குது. சரிங்களா? 9 கலரையும் உங்களுக்கு ஒரே இதாக கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சப்போஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த டிக் பண்ணி அனுப்புறீங்க சில பேர், உங்களுக்காக தான் இந்த மாதிரியும் காமிச்சிருக்கிறேன். ஏன்னா என்னென்ன கலர் வேணும் அப்படிங்கிறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது மேலே டிக் பண்ணி அனுப்புறீங்கல்ல, அந்த மாதிரி அனுப்புனாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு ஜோடினாலும் அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 9 கலர் அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஜோடினாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதனால் மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட என்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி கிவ்வே கிஃப்ட்டுக்கு என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் நம்பருக்கு ஃபஸ்ட்டாக யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த முத்து மோதிரம் கிவ்வே கிஃப்ட்டு கொடுக்குறோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.